ஹாய் மக்களே, இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா காந்தி தாத்தா பிறந்த வீட்டுக்கு வந்திருக்கிறோம். காந்தி தாத்தா பிறந்த ஊர் வந்து சி சித்தூர் தானப்பா?
மகாத்மா காந்தி
மகாத்மா காந்தி தாத்தா பிறந்த ஊர் போர்பந்தர் என்ற சித்தூர் கிராமத்தில் பிறந்திருக்கிறாரு.
போர்பந்தர் என்ற சிற்றூரில்
குஜராத் மாவட்டம். அங்கே வந்திருக்கிறோம் பாருங்க. ஆ பா, இதெல்லாம் எவ்வளோ ஒரு குடிப்பனை பாருங்க. காந்தி தாத்தாலாம் இருக்காங்க பாருங்க. காந்தி தாத்தா போட்டா இருக்குது. அவங்க யாரு? காந்தி தாத்தா அவங்க அம்மாவா? பாருங்க அம்மா, அம்மா பா அம்மா பாருங்க, எங்கள் அம்மா பாருங்க. ஆ ஓகேம்மா, ஓகேம்மா. சரி ஓகே, இதுக்கு மேலே எடுக்க முடியலை. ஓகே மக்கள், பாய்.